அம்மா உணவகத்துல ஏழை எளிய மக்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த திட்டத்தை அந்த அம்மா உணவு வந்து ஈயாடி கிடக்கு. இப்ப
அவங்க வந்து பேருகளை தான் நிதி வச்சுக்கிறாங்க.
கல்வி கடன் ரத்து, அது எவ்வளவு பெரிய ஒரு பாதகமான சொல். அந்த படிக்கிற மனசுல எவ்வளவு ஒரு நஞ்ச வாத்துட்டீங்க நீங்க.
வெறும் 6 பெர்மிட், ஆனால் அது 2 லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க.
தென்னைக்குள்ளேயும் ஸ்டாலின் மருமகன் போயிட்டாரு, போனதுனால விலை கூடிருச்சுன்றாங்க.
தமிழகம் எங்கும் எங்கேயுமே சாலை இல்லை, சுத்தம் இல்லை, சுகாதாரம் இல்லை, நாய்க்கடி ஓவர்.
உங்களுடன் ஸ்டாலின் திரும்ப விளம்பரம் போடுறாங்க. ஏப்பா 4.5 வருஷமா தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தினா பத்தல.
திமுக ஆட்சி வந்தாலே வசூல்.
திமுக ஆட்சி வந்து கூண்டோட அழியணும் முதல்ல.
எடப்பாடி சுற்றுப்பயணம் மேலூர்லாம் அசத்தி இருக்கிறாரு.
வந்தப்ப சுற்றுப்பயணம் எழுச்சி பயணமாக தான் இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த எழுச்சி கூட்டத்தை பார்த்து பயந்து போய் தான் ஸ்டாலின் வந்து வெளிநாடு போறாருன்னு நாங்கெல்லாம் நினைக்கிறோம்.
ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்து சாரசாரியா வந்து அந்த கூட்டத்தை பார்க்கறதுக்கும் அந்த மீட்டிங்கை கேட்கறது வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லி மக்கள் எல்லாம் வந்து எல்லாருமே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அவருடைய பயணத்தை முன்னெடுத்து வச்சு நான் வந்து ஒவ்வொரு நேரங்களையும் அந்த செய்திகளை பார்க்கும்போது அந்த எழுச்சி மிகுந்த கூட்டத்தையும் மகிழ்ச்சி நிறைந்த அவங்களுடைய முகமலர்ந்த கண்கள், தாய்மாரும் சரி மாணவ செல்வங்களும் சரி மகிழ்ச்சியோடு வரவேற்கிறதெல்லாம் பார்க்கும்போது இப்பவுமே உறுதிப்படுத்திட்டோம். 2026 ஆட்சி மாற்றம்ங்கிறது உறுதிங்கிறத வந்து மிக தைரியமா உத்தரவாதத்தோடு சொல்லக்கூடிய அளவுக்கு நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு.
நானும் மக்களோட மக்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வடக்கு தொகுதியில எல்லாம் நேற்று ரோட் ஷோன்னு ஸ்டாலின் நடத்தினாரு. ஆனா ஸ்டாலின் நடத்தின ரோட் ஷோல ஃபுல்லா ஆளுகளை கூட்டிட்டு வந்து மக்கள் வந்து காசுக்கு வந்து வரிசையில நின்ன மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப எடப்பாடி இதுல பார்த்தா பொதுமக்களே எல்லாரும் வந்திருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது இந்த ஆட்சி வீட்டுக்கு போயிடும், தமிழ்நாட்டுக்கு தேவையான ஆட்சி சீக்கிரம் கூடிய விரைவில் வந்துடும் சொல்லி இதுலயே மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது.
தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, அதை பத்தி
தேர்தல் சிலிண்டருக்கு 100 ரூபா தள்ளுபடி பண்ணுறேனாங்க பண்ணலை. இது மாதம் மாதம் ரேடி எடுக்கிறேனாங்க எடுக்கலை. கல்வி கடன் ரத்து பண்ணுறேனாங்க பண்ணலை. இது விவசாயி கடன் ரத்து பண்ணுறேனாங்க பண்ணலை.
விலைவாசியெல்லாம் கூட கூட தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கூட தான் போகுது, எதுவுமே குறைச்சே விற்கவே இல்லை.
மோட்டார் டீசலுக்கு லிட்டருக்கு 4 ரூபாய் விலை குறைப்புன்னு சொன்னாங்க. அதை திமுக என்ன சார் கொடுக்கல, வாக்குறுதி நிறைவேற்றல.
அம்மா உணவகத்துல ஏழை எளிய மக்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த திட்டத்தை அந்த அம்மா உணவு வந்து ஈயாடி கிடக்கு. இப்ப சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நிறைய மக்கள் இருக்காங்க.
ரேஷன் கடையில் மலிவு விலையில் சக்கரை, நாட்டு சக்கரை கொடுப்போம்னாங்க, கொடுக்கல. ஆட்டோக்காரங்களுக்கு தனியாக வந்து வாரியம் அமைச்சு ரூபா தரேன்னு சொன்னாங்க, தரல.
டாஸ்மார்க் ஒழிப்போம்னு சொன்னாங்க கனிமொழி அக்கா. அதை திருப்பி மகளிருக்கெல்லாம் மதுரை மாவட்டத்தில் பார் வச்சு அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீட் தேர்வை கட் பண்றேன்னு சொன்னாரு, அதை ஒன்றும் பண்ணல. பொதுமக்கள் இது தாலி இது கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல.
கல்வி கடன் ரத்து, அது எவ்வளவு பெரிய ஒரு பாதகமான சொல். அந்த படிக்கிற மனசுல எவ்வளவு ஒரு நஞ்ச வாத்துட்டீங்க நீங்க. அந்த குழந்தைகள்லாம் இப்ப 4 வருஷமா கேட்டாங்க, யாராவது ஏதாவது பதில் சொன்னீங்களா?
ஆர்டிஓ ஆஃபீஸில் சில பார்த்தீங்கன்னா பெர்மிட் உள்ள வெறும் 6 பெர்மிட்டு, ஆனால் அது 2 லட்ச ரூபா கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கு விலைக்கு 2 லட்ச ரூபா.
அது ஏன்னா அரசியல்வாதி சம்பாதிக்கிறதுக்கு சரியான ஒரு மதுரையில் வந்து அதான் அதிகமான ஒரு கூட்டு முயற்சியாக கொள்ளையடிக்கிறாங்க. எல்லாருமே, ஒருத்தர் இல்லை, எல்லாரும் கொள்ளையடிக்கிறாங்க.
இன்னைக்கு உரத்தட்டுப்பாடு வந்துகிட்டு இருக்கு, அது யாருக்குமே தெரியாம உரத்தட்டுப்பாடு இப்போ ஒன்று வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தென்னை விலை பாருங்க, தென்னை விவசாயி போராடிக்கிட்டு இருந்தான். ஆனா இன்னைக்கு தென்னை விலை தேங்காய் பூரா கூடி போச்சு. இது எதனால கூடுச்சுன்ற மர்மம் தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் கேட்டா தென்னைக்குள்ளேயும் ஸ்டாலின் மருமகன் போயிட்டாரு, போனதுனால விலை கூடிருச்சுன்றாங்க. தேங்காய் விலை இன்னைக்கு கிலோ 70 ரூபா வித்துக்கிட்டு இருக்கு. ஒரு தேங்காயின் விலை கேட்டது போக கிலோ 70 ரூபா. ஒரு கிலோக்குன்றது 2 கிலோ 2 தேங்காய் தான் நிக்குது. இப்படி அடுக்கடுக்கான மக்களுக்கு துயரத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா ஒழிஞ்சு ரேஷன்ல அரிசியை நிப்பாட்டிட்டாங்க. இப்படி மக்களுக்கு உண்டான எல்லா சலுகையும் நிப்பாட்டி 1000 ரூபா கொடுத்தா போதும்னு நினைக்கிறாரு. 1000 ரூபா முந்தி எல்லாருக்குமே முக்கால்வாசி பேர் கொடுக்காம இருந்தாரு. இப்ப மறுபடியும் மனு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, மக்கள்கிட்ட கொடுத்த மனு திருப்பவனம் ஆத்துல மிதந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அப்படித்தான் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் ஆற்றோடையும் கடல் காற்றோடையும் கரைந்து போய்கிட்டே இருக்குன்னு.
நம்மளுக்கு வீட்டு வரி எல்லாம் போடுறாங்க. இப்ப வீட்டு வரி வந்து 150 மடங்கு உயர்த்தியிருக்காங்க. இப்ப 150 மடங்குன்றப்ப இந்த சொந்த வீடு வச்சிருக்கவங்க கூட ஏன் வச்சிருக்கோம் வித்துட்டு ஓடிடுற நிலைமையில தான் இந்த ஆட்சியில இருக்காங்க.
சாதாரணமாக ஒரு செல்போன் வாங்குறதுக்கே கஷ்டப்படுற கிராமத்து பிள்ளைகளுக்கு ஒரு லேப்டாப் வந்து அம்மா jayalalitha அம்மா வந்து கொடுத்தாங்க. ஆனால் அதவே ரத்து பண்ணி அந்த குழந்தைகளுக்கு ஒரு கல்வி இப்போ மேற்கொண்டு கல்வி பயில முடியாமலாம் செய்கிற இந்த திமுக ஆட்சி வந்து பூண்டோட அழியணும் முதல்ல.
தமிழகம் எங்கும் எங்கேயுமே சாலை இல்லை, சுத்தம் இல்லை, சுகாதாரம் இல்லை, நாய்க்கடி ஓவரு. பெண்கள் பிறந்த குழந்தையிலிருந்து சாக போற பாட்டி வரைக்கும் கற்பழிக்கிறாங்க. என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது வந்து அவ்வளோ கற்பழிக்கிறாங்க. அதுக்கு சரியான தண்டனை கிடையாது, அதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடையாது. இப்படி வீட்டில் சும்மா இருக்க பொம்பளை எல்லாம் போய் கதவை திறந்து செயின் அக்கறேன்னு சொல்லிட்டு செயினை திருப்பிடுறாங்க. அதுக்கு சரியான தண்டனை கிடையாது. காவல்துறைங்கிற பேரில் வந்து ஏகப்பட்ட காவல்துறையை வந்து அவங்கள கையில கட்டி பிடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடையாது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
உங்களுடன் ஸ்டாலின் திரும்ப விளம்பரம் போடுறாங்க. ஏப்பா 4.5 வருஷமா தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தினா பத்தல, 2021 தேர்தலில் இதே மாதிரி தான் வந்தீங்க, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி வந்தீங்க. 4.5 வருஷமா மக்கள் கூட நீங்க இல்ல. சரி, இப்ப நீங்க விளம்பரம் உங்களுடன் ஸ்டாலின் போட்டு நீங்க லண்டனுக்கு போறீங்க. அப்ப நீங்க யாரை ஏமாத்துறீங்க? எங்க தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ் அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கும் நீங்க எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்கீங்க.
ரவுடிசம் ஆட்சின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா எப்ப பார்த்தாலும் வந்து இந்த திமுக ஆட்சி வந்தாலே வசூலு வசூலு, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, இதுதான் இதோட பேசிக்கே. கட்ட பஞ்சாயத்து தான் திமுகவோட பேசிக். அதனால வந்து நீங்க எப்ப நீங்க கவனிச்சு பார்த்துருக்கலாம், அதிமுக ஆட்சி எத்தனை வந்திருக்கு, அம்மா ஆட்சிகளை வந்து காவல்துறை கையோங்கி இருக்கும், பொதுமக்கள் அமைதியா இருப்பாங்க. திமுக ஆட்சியில வந்து எப்படி பாத்தீங்கன்னா அடிதடி கட்ட பஞ்சாயத்து மேலோங்கி இருக்கும், காவல்துறை கை கட்டப்பட்டிருக்கும். நீங்க நிறைய வழக்குகளை பார்த்துருக்கலாம், எத்தனை பாலியல் வன்கொடுமைகள் வந்து இந்த ஆட்சியில நடந்திருக்கு நீங்க பார்க்கலாம். இந்த கடந்த 5 வருடங்கள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் பாருங்க, இது பாருங்க, அந்த லிஸ்ட்டை பாருங்க. பாலியல் இந்த குழந்தைகள் எதுவுமே இந்த ஆட்சியில வந்து ஒரு காவல்துறை கை கட்டப்பட்டனால வன்முறைகள் அதிகமா இருக்கு.
நம்மளுக்கு வந்து சலுகை அவங்க கொடுக்குற மாதிரி கொடுக்கறதே இல்லை. ஆனால் வருமான வரி உயர்த்துறாங்க, தொழில் வரி உயர்த்துறாங்க, ரெண்டாவது மின்சார கட்டணத்தை உயர்த்துறாங்க, பால் விலையை கூட உயர்த்திட்டாங்க. எதுவுமே மக்களுக்கான ஒரு இது திமுக அரசு எதுவுமே செய்யலை. நாங்கள் வன்மையாக திமுக அரசை கண்டிக்கிறோம்.
அவங்க வந்து பேருகளை தான் நிதி வச்சுக்கிறாங்க. இப்போ உதயநிதி, கருணாநிதி நிதியை வச்சு அந்த நிதியை வந்து மக்களுக்கு கொடுத்து அந்த செல்வாக்கில் ஆட்சிக்கு வரலாம்னு நினைக்கிறாங்க. அது மக்கள் வந்து இப்ப நடக்க போற 2026 தேர்தலில் வந்து இவங்களுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க மக்கள்.
இவங்க வந்து ஆட்சிக்கு வந்தோடனே என்ன செய்யணும்? ஒரு நல்ல ஆட்சி அப்படின்னா தொழிற்சாலைகளை இங்க கொண்டு வரணும். இவங்க வந்து அடிக்கடி இப்ப வெளிநாடுகள்லாம் போறாரு, நிதியை கொண்டு வரேன்னு சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் எந்த தொழில் திட்டங்களும் இங்க வரல. அதுக்கு மாறா அவங்க அப்பா பேர்ல இருக்கிற கலைஞர் நூலகம்னா படிச்சு வேலைக்கு போற மக்கள் படிக்கிறாங்க, ஓகே, வேலை திட்டங்கள் இருந்தா தானே உபயோகம். கோடிக்கணக்குல கட்டின அந்த நூலகத்துக்குள்ள கூட இப்ப லேட்டஸ்டா நிறைய மழை வரும்போது கூட அது ஃபுல்லா தண்ணி போய் வந்துச்சு. அதாவது அவங்க கட்டுற கட்டடங்களும் வந்து வேல்யூ இல்லாம தான் இருக்கு, பாலங்களும் ஒரு தரம் இல்லாம இருக்கு. எந்த ஒரு திட்டங்கள் செஞ்சாலும் ஒரு தரமற்ற இது, அதை எப்படி மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிக்கலாம், எந்த திட்டங்களை கொண்டு வந்தா அந்த திட்டங்கள்ல இருந்து எப்படி கொள்ளையடிக்கலாம்னு தான் பாக்குறாங்க ஒழிய மக்கள் அதனால அதை உபயோகமா இருப்பாங்களா அந்த மாதிரி அவங்க நினைக்கிறதே கிடையாது.
மக்களை எவ்வளவு கூட கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு நாடகத்தையும் இந்த விளம்பரத்தையும் மட்டும் போட்டு போட்டு திரும்ப திரும்ப நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க. பொதுவாக நாங்கள் சின்ன வீட்டில் பிள்ளைகளுக்கு ஏதாவது அழுகல, வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா காமெடி சீன் பார்ப்போம், டிவியில் பார்ப்போம். இப்பெல்லாம் வரும்போது தமிழ்நாட்டு மக்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் நீங்க பேசுற விஷயத்தை தான் நாங்கள் காமெடியாக பார்த்துட்டு சிரிச்சுட்டு தூங்குற நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
2026 இந்த ஆட்சி எப்படி இருக்கணும்? யார் வந்தா நல்லா இருக்கும்?
எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்.
எடப்பாடி தனிப்பெரும்பான்மையில ஆட்சி அமைப்பார்.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி நல்லா அமோக வெற்றி பெறும்.
அதிமுக தான் கண்டிப்பா வரும். எடப்பாடி ஐயா தான் முதல்வராக வருவார். மக்கள் நாங்க அதை வரவேற்கிறோம்.
அனைத்து கட்சி கூட்டணியோட வெற்றி வாகை சூடி தமிழகத்திலே ஆட்சி பீடத்தில் முதல்வராக வரக்கூடிய அண்ணன் edappadi palaniswami அவர்கள் சொன்னார்கள், நான் ஸ்பூனில் சாப்பிடுபவர்களே கையில் தான் சாப்பிடுவேன், நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட தலைவனை நாம் அனைவரும் தமிழகத்திலே முதல்வராக கொண்டு வந்து அமர வேண்டும். நம்மளுடைய பணக்காரர்கள் ராஜ்யத்தை அழித்து விரட்ட வேண்டும்.
எந்த குறையும் இல்லாம இறைவன் அருளால, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளால எடப்பாடியார் ஆட்சி அமைக்கிறாரு. மீண்டும் மதுரையும் தென் மாவட்டங்களும் செழிக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.